வாங்க, இன்றைக்கி வெஜிடபிள் சேமியா பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் நூறு கிராம் வந்து பீன்ஸும் கேரட் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், இரநூறு கிராம் சேமியா எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் நம்ம நல்லா கொடுத்து அனுப்பலாங்க. எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல், ரைஸே இல்லாமல், சப்பாத்தி அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி வந்து நல்ல டேஸ்டியான வெஜிடபிள் சே சேமியா வந்து நம்ம செய்ய போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக செய்துட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். வாங்க, அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் போட்டிருக்கேங்க. கடுகு போட்டுடலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டாங்க. கடுகு பொரிஞ்சிக்கிட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ வெங்காயம் போட்டுடுவோம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். பாருங்க, ரெண்டும் நல்லா வதங்கிட்டோம். பாருங்க, முந்திரி ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போட்டுக்கலாம் முந்திரி. அதோடு வந்து நல்லா கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டுவிடுவோம். இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். கருவேப்பிலையும் போட்டுடலாம். ஃபுல்லாக நல்லா இது நல்லா வதங்கணும் எண்ணெயில் நல்லா. அப்படியே மூடி வைக்கலாம் அஞ்சு நிமிஷம் கலரி விட்டு. பாருங்க, நல்லா வதங்கிடுது பாருங்கள். பீன்ஸு கேரட்லாம் நல்லா வந்து பாதி வெந்துட்டுது எண்ணெயிலேயே. இப்போ எண்ணெயிலேயே இந்த மாதிரி நம்ம வேக வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு கூட நல்லா இருக்குங்க. அதனால் எண்ணெயில் தண்ணி போடாமல் எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா காய்ங்களை வேக வச்சிடணும். எந்த காய் எப்போ நம்ம பொரியல் செய்கிறதானாலையும் பாதி காய் எண்ணெயில் வேக வச்சு தண்ணி போட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட்டு கூட இருக்கும், நல்லா வெந்து இருக்கும். பட்டாணி கொஞ்சம் வேக வச்சுருக்கேன் டேஸ்ட்டுக்காக, அது கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் பட்டாணியில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் வரும். நம்ம பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுது. நம்மளுக்கு டிஃபன் செய்யணும், எதுவும் ரெடி பண்ணல முன்னாடி நாளே அப்படின்னு சொன்னால் திடீர்னு ஏதாவது நம்ம பண்ணணும்னா டக்குன்னு இந்த சேம் சேமியா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். கேரட்லாம் கூட நம்ம வாங்கி வச்சுருப்போம். டக்குன்னு எடுத்து ஈஸியாக வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாங்க. பாருங்கள், இந்த கடாயில் தான் நான் வந்து அளந்து வச்சேன் சேமியாவை. இரநூறு கிராம் இந்த அளவுக்கு பாதி இருந்தது. இதில் ரெண்டு அளவு எடுத்துக்கலாம். நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் உப்பு ரொம்ப கரைக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா உரைக்கிற மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. நம்ம அப்போ சேமியா வந்து போடுறப்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ சேமியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிடலாம். அப்படியே மூடி வச்சுருவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது வெஜ்ஜு சேமியா. அப்படியே கலரி வேறு பவுலில் மாற்றிடலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக எப்படி டேஸ்டியாக வாசனையாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்லா சூப்பராக கொடுத்து அனுப்பலாம். நல்லா உதிரி உதிரியாக வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம் சேமியாவை. சூப்பராக.
வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. வெஜ்ஜு சேமியா லஞ்ச் பாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும், செம்மையாக டேஸ்டியாக இருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது.